பாப்பா வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்லேருந்து ரைட் பண்ணுறாங்க என் கூட.
ஸ்டண்ட் சூஸ் பண்ணது அப்பாவை பார்த்து தான். ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்பா ஓட்டுறதை பார்த்துருக்கேன். அதனால தான் நான் முதல்ல ஸ்டண்ட்டு சூஸ் பண்ணேன்.
ஸ்டண்ட்டில் கீழே விழுந்து அடிப்படும் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் நானும் ஒய்ஃப் பேசணும். ஸோ எதுவுமே டெசிஷன் எடுக்கல, ஸ்ட்ரைட்டாக ஓகே போய் கற்றுக்க அப்படின்னு சொன்னோம். பட் அன்எக்ஸ்பெக்டடாக என்னென்னா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
நான் வந்து த்ரீ பைக்ஸ் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டர்ட் பைக், ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக். அதே மாதிரி அதுக்கு வந்து லைசன்ஸ் இல்லை. ஏன்னா மூணு பைக்குமே ஃபார்ட்டி நைன் சிசி, ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் தான் லைசன்ஸ் வேணும்.
ஸோ ஏன்னா ஸ்டண்ட்டு வந்து இந்தியாவில் வந்து நிறைய பேர் இல்லீகல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஸ்டண்ட்டு வந்து லீகல் தான். பட் அதை ப்ராப்பரான வேலை பண்ணால் லீகல். ஸோ ப்ராப்பரான ஒரு அகாடமியில் so proper helmet, proper riding gears, அந்த பைக் இப்போ ஸ்டண்ட்டுக்கான பைக்கை மாடிஃபை பண்ணி அதுக்கான பைக்ஸ் வச்சு ஒரு கண்ட்ரோல்டு என்வாயன்மெண்ட்டில் ப்ராப்பர் பர்மிஷனோட பண்ணால் அது லீகல். நார்த் சைடில் வந்து ஒரு ஃப்ரெண்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட சொல்லி two stroke engine, so initial two stroke engine நாங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணோம். ஸோ டியூனிங் கொஞ்சம் பண்ணிவிட்டு ஸோ அந்த கியர்ஸ்லாம் ரெடி பண்ணி போட்டு ரெடி பண்ணோம். ஸோ அதே மாதிரி ஆர்மர் கார்டு, பாப்பாவுக்கு கம்ப்ளீட் ஆர்மர் கார்டு வந்து இம்போர்ட் பண்ணது. ஸோ இங்கே இது கிடையாது. ஸோ யூஎஸ்லேருந்து அதை இம்போர்ட் பண்ணி பாப்பாவுக்கு எல்லாம் பக்காவாக கொடுத்து ஸோ இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணோம்.
வணக்கம் பாப்பா,
வணக்கம்.
உன் பேர் என்ன?
Prithika,
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
Second standard.
சரி, ஓகே. உன்னை பற்றி இப்போ நிறையா வந்து இன்ஸ்டாகிராமில் நிறையா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, யூடியூப்பில் சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கல்ல. ஸோ வந்து நீ வந்து எப்போ வந்து இந்த பைக் ஸ்டண்ட் பண்ணுறதை ஆரம்பித்த?
என் அப்பாவை பார்த்துன்னா நான் முதல்ல ஆரம்பமே முடித்தேன்.
எத்தனை எத்தனை வருஷம் இருக்கும் நீ ஸ்டார்ட் பண்ணி?
ஸோ ஆக்சுவலி பாப்பா வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்லேருந்து ரைட் பண்ணுறாங்க என் கூட. ஸோ எப்படின்னா ரைடிங் கம்யூனிட்டியில் நான் இருக்கேன். ஸோ ப்ராப்பராக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், அவேர்னஸ் சாம்பியன்ஸ் நிறைய போவோம். ஸோ அப்போ வந்து ஃபஸ்ட் டைம் பாப்பா ஃபோர் இயர்ஸில் வந்து கம்ப்ளீட் ரைடிங் ஜாக்கெட் கிட்டெல்லாம் போட்டுட்டு நாங்கள் ரைடு கூட்டிகிட்டு போவோம் பாப்பாவை. ஸோ ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ ஆரம்பிச்சு தான் அவங்க ஜேர்னி.
பாப்பா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் எப்படி வந்துச்சு இதில்? ஐ மீன் அப்பா ஓட்டுறாங்க அதெல்லாம் சரிதான், உங்களுக்கு எப்படி வந்து அப்பாவை பார்த்து சரி நம்மளும் இதுமாரி பண்ணணும்னு வந்து உனக்கு வந்து எப்போ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இதில்?
நான் முதல்ல டர்ட் சைஸ் தான் யூஸ் பண்ணேன். பட் அது வந்து எனக்கு நிறைய கிட்ஸ் தான் இருந்தாங்க. அதனால நான் வந்து நிறைய கிட்ஸ் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஓட்ட. அதனால தான் நான் முதல்ல ஸ்டண்ட் சூஸ் பண்ணேன். அதே மாதிரி நான் ஸ்டண்ட் சூஸ் பண்ணது அப்பாவை பார்த்து தான். ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்பா ஓட்டுறதை பார்த்துருக்கேன். அதனால தான் நான் முதல்ல ஸ்டண்ட்டு சூஸ் பண்ணேன்.
அப்பா ஓட்டுறது உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்.
அப்பா ஓட்டுறது நேரில் போய் நிறையா பார்த்துருக்கியா நீ?
ஆ ரெண்டு மூணு டைம் பார்த்துருக்கேன்.
கூட்டு போவாங்களா அப்பா?
பட் நிறைய டைம் பார்த்ததில்ல.
ஸோ நீ வீட்டில் என்ன சொன்னாங்க? நீ வந்து பைக்கு நான் ஸ்டண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அப்பா பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது வீட்டில் என்ன சொன்னாங்க?
அவங்க தான் இதை சொல்ல, முதல்ல ஸ்கேட்டிங் வேணாம் சொன்னேன்.
கொஞ்ச நாள் ஓட்டிட்டு வேணாம் சொன்னால் அப்படியே வேணாம்னு விட்டுட்டாங்க. அதே மாதிரி பைக் கேட்கும்போது ஓகே சொல்லி பைக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
ஸோ
அது அப்புறம் தான் பைக் வா வாங்கியும் கொடுத்தாங்க.
ஸோ என்னென்னா நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டெல்லாம் கிடையாது. ஸோ அவங்க என்ன சொன்னாலுமே வந்து நாங்கள் ஓகே. ஸோ ஸ்கேட்டிங் சொன்னாங்க, ஸோ ஸ்கேட்டிங் போனாங்க, ஒரு மெடல் அடித்தாங்க, அதோட ஸ்டாப். ஸோ அடுத்து ஒரு புது ஹாபி வந்துச்சு, செஸ்ஸுன்னாங்க, செஸ்ஸு கற்றுட்ருக்காங்க இப்போது. அடுத்து கீபோர்டுன்னு ஒரு ஹாபி வந்துச்சு, அப்புறம் பெயிண்டிங் வந்துச்சு, இ அப்புறம் வரல, அவங்க அதை விட்டுட்டாங்க.
பெயிண்டிங் எனக்கு வரல. எனக்கு பெயிண்டிங்
இப்போ வந்து ஃபோட்டோகிராஃபி ப்ளஸ் ஸ்டண்ட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபோட்டோகிராஃபி நிறைய எடுப்பாங்க சூப்பராக, அதுவும் ஸ்டண்ட்டு பண்ணுறதா நிறைய ஃபோட்டோகிராஃபிஸ் எடுப்பாங்க. வேறு என்ன பிடிக்கும் ஃபோட்டோகிராஃபிஸில்?
ஃபோட்டோகிராஃபிஸில் வந்து எனக்கு மூடுனா தெரியாது. பட்டு ரெகுலராக நான் என்ன மூடு யூஸ் பண்ணுவேன் எனக்கே தெரியாது.
என்ன மோட் யூஸ் பண்ணுவேன்னு தெரியாது.
என்ன மோடி யூஸ் பண்ண ஆட்
போர்ட்ரேட் அது பேர்.
போர்ட்ரைட் மூடுன்னா அதிகமாக யூஸ் பண்ணுவேன்.
பாப்பா வந்து உங்கள்கிட்ட சொல்லும்போது உங்களோட தாட் எப்படி இருந்துச்சு? ஐயோ பொண்ணு இப்படி சொல்லுது, அதுவும் இந்த வயசுல சின்ன வயசுல, சரி நம்ம அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு பயம் இருந்துச்சு ஏதாச்சும் அந்த டயத்துல?
ஸோ பயம்னு தோணலை, பட் அது ஒரு ரோல் மாடலாக இருக்குமோன்னு தோணுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு டர்ட் ரேஸ் வந்து அவங்க சொன்னதுனால நான் டர்ட் ரேஸ் நிறைய என்கொயரிஸ் பண்ணி, ஏன்னா ஆக்சுவலி நாங்கள் பெரிய ரைடிங் கம்யூனிட்டி இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் டர்ட் ரேஸ் ஓட்டுறாங்க. ஸோ பாப்பா கிட்ட சொன்ன வீடியோஸ் காமிச்சோன்னே இன்னும் நிறைய கிட்ஸ் இருக்காங்களே ஆல்ரெடின்னு சொல்லி ஆரம்பிச்சது. அப்போ நான் வே நான் தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டண்ட்டு வந்து ஆக்சுவலி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், சம்பத்துன்ட்டு, அவர் ஒரு அகாடமி வச்சிருக்காரு. ஸோ நாங்கள் ரொம்ப க்ளோஸ். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் பேசும்போது ஸ்டண்ட்டுக்கு நிறைய டைம் வந்து பார்த்துருக்கா. ஸோ ஸ்டண்ட்டில் யாருனா கிட் இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஸோ அப்போ நான் சொன்னேன் ஸ்டண்ட்டில் யாருமே இல்லைம்மானா. அப்போ நான் பண்ணுறேன்னு சொன்னான். ஸோ நான் திருப்பி சொன்னேன், ஸ்டண்ட்டில் கீழே விழுந்து அடிப்படும் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் நானும் ஒய்ஃப் பேசணும். ஸோ எதுவுமே டெசிஷன் எடுக்கல, ஸ்ட்ரைட்டாக ஓகே போய் கற்றுக்க அப்படின்னு சொன்னோம். பட் அன்எக்ஸ்பெக்டடாக என்னென்னா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பயங்கரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. ஸோ ஒரு one month one and half மந்த்தாக practice போயிட்டுருக்கோம். பட் ஒரு வீடியோவால் அவங்க ரொம்ப வைரல் ஆகிட்டாங்க.
எப்படி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் யார்கிட்ட சொன்னாங்க இதை வந்து நான் சரி ஓகே நான் பண்ண போறேன் அப்படி இந்த ஹாபி சொன்னீங்க, நிறைய ஹாபி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா இல்ல அம்மா கிட்ட போய் சொன்னாங்களா?
ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் என்கிட்ட தான் சொல்லுவாங்க. பைக் ஓட்டுறது ஸோ இந்த மாதிரிலாம் என்கிட்ட தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படின்னா ஹாபி மாறிட்டே இருக்கும். ஸோ இது இன்னைக்கு ஒரு ஹாபி இருக்கும், ஸோ நாளைக்கு ஒரு ஹாபி. அவங்களுக்கு என்னென்னா அதை டச் பண்ணி பார்த்துடணும். ஸோ அதில் என்ன தான் இருக்குன்னு பார்த்துட்டு வெளியே வரணும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் அது எந்த லெவலுக்கு வேணால் போய் கற்றுக்குவாங்க. அந்த மாதிரி.
எப்படி இந்த பைக் வாங்குனீங்க? எப்படி அப்பாட்ட அடம் பிடிச்சிங்களா இல்லை போயிட்டு எப்படி என்ன
அதுதான் இல்லை, என் பர்த்டே அப்போ அவங்களே twelve o'clock night twelve ஓ கிளாக்கு எனக்கு கிஃப்ட் பண்ணுனா அந்த பைக்.
நீ கேட்டியா? நான் அப்படி எனக்கு வேணும், நான் பைக் ஸ்டண்ட் பண்ண வேணும்னு கேட்டியா?
இல்லை, நான் கொஞ்ச நாள் முன்னாடிக்கு கேட்டால் விட்டுட்டேன். அப்புறமா என் பர்த்டே வந்தேன்னு எல்லாருமே போனேன்னு பாட்டி முடிஞ்சோன்னு டுவெல் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் எனக்கு வாங்கியே கொடுத்தாங்க.
எப்படி இருந்துச்சு பைக்கை பார்த்ததை விட உனக்கு?
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் அப்படி நினச்ச கூட பார்க்கல அவங்க வாங்கி தருவாங்கன்னு.
நீ வந்து இப்போ உனக்கு பைக் வாங்கி தர்றதுக்கு முன்னாடியே உனக்கு வந்து பைக் ஸ்டண்ட் மேலே ஆசை வந்துருச்சா இல்லை பைக் வந்ததுக்கு அப்புறம் தான் பைக் ஸ்டண்ட் மேலே ஆசையா?
இல்லை, எனக்கு அதுக்கு முன்னாடியே என் அப்பா கூட நிறைய பண்ணணும், நானும் பெருசாகணும், அப்படி ஆகணும், ஒரு பைக் ஸ்டண்ட்டர் ஆகணும் எனக்கும் ஆசை.
சரி ஓகே, இந்த பைக்கெல்லாம் நிறைய கலெக்ஷன்லாம் வச்சிருக்கீல்ல, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் என்ன பைக்கில் இருக்குன்னு சொல்லு.
நான் வந்து த்ரீ பைக்ஸ் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தேர்ட் பைக், ஒரு Sports bike. அதே மாதிரி ரெண்டு டூ ஸ்ட்ரோக் இன்ஜின், ஒரு ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின். அதே மாதிரி அதுக்கு வந்து லைசன்ஸ் இல்லை. ஏன்னா எல்லாமே ஃபார்ட்டி நைன் சிசி, எல்லா மூணு பைக்குமே ஃபார்ட்டி நைன் சிசி. ஃபிஃப்டிக்கு மேலே இருந்தால் தான் லைசன்ஸ் வேணும். அதனால ஃபார்ட்டி நைன் சிசிலேயே முடிஞ்சிச்சு. அதனால லைசன்ஸ் தேவையில்லை என் மூணு வண்டிக்கும்.
சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், எப்படி வந்து இந்த பைக்கு மூணு பைக்கு இப்போ ஐ மீன் மூணு பைக் இருக்குது உங்ககிட்ட. ஸோ இதை பை பண்ணீங்களா இல்லை எப்படி என்னன்னு?
ஸோ ஃபஸ்ட்டு பாப்பா ஸ்டண்ட்டுன்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு நாங்கள் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தோம். ஃப்ரெண்டு வந்து அகாடமி வச்சிருக்கான். ஸோ சென்னையிலேயே வந்து ஒரு ப்ராப்பரான அகாடமின்னு பார்த்தா Chennai pro stunt academy. So Sampath stunts அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரன் பண்ணுறாரு. ஸோ அவர் என் ஃப்ரெண்டு தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி, ஸோ பாப்பாவுக்கு எந்த பைக் செட் ஆகும், இனிஷியலாக வந்து பவர் இருக்கக்கூடாது, ஸோ பக்காவாக இனிஷியல் ஸ்டேஜில் வந்து சேஃபாக இருக்கணும், என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கலாம் யோசிச்சு ஒரு ப்ராப்பரான பிளான் போட்டோம். ஸோ பாப்பா கிட்ட நாங்கள் ஃபஸ்ட்டு அவள் சொன்ன உடனே நாங்கள் பைக் எடுக்கிறது அவங்ககிட்ட சொல்லலை. ஸோ ஏன்னா ஸ்டண்ட்டு வந்து இந்தியாவில் வந்து நிறைய பேர் இல்லீகல் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஸ்டண்ட்டு வந்து லீகல் தான். பட் அதை ப்ராப்பரான வேலை பண்ணால் லீகல். ஸோ ப்ராப்பரான ஒரு அகாடமியில், so proper helmet, proper riding gears, அந்த பைக் ஸ்டண்ட்டுக்கான பைக்கை மாடிஃபை பண்ணி அதுக்கான பைக்ஸ் வச்சு ஒரு கண்ட்ரோல்டு என்வாயன்மெண்ட்டில் ப்ராப்பர் பர்மிஷனோட பண்ணால் அது லீகல். ஸோ ரீசெண்டாக இந்தியாவில் வந்து ஒரு எவால்விங் ஸ்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டண்ட்டு போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சு தான் சரி ஓகே இந்தியாவில் வந்து கிட்டுக்கு ஸ்டண்ட்டு யாருமே கிடையாது. ஸோ அப்படி யோசிச்சு தான் நாங்கள் ஓகே பாப்பாவுக்கு ஒரு ட்ரை கொடுக்கலாம், எப்படி போகுதுன்னு பார்க்கலான்னு தான். ஸோ நார்த் சைடில் வந்து ஒரு ஃப்ரெண்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட சொல்லி two stroke engine, so initial two stroke engine நாங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணோம். ஸோ டியூனிங் கொஞ்சம் பண்ணிவிட்டு, ஸோ அந்த கியர்ஸ்லாம் ரெடி பண்ணி போட்டு ரெடி பண்ணோம். ஸோ அதே மாதிரி ஆர்மர் கார்டு பாப்பாவுக்கு கம்ப்ளீட் ஆர்மர் கார்டு வந்து இம்போர்ட் பண்ணுது. ஸோ இங்கே இது கிடையாது. ஸோ யூஎஸ்லேருந்து அதை இம்போர்ட் பண்ணி பாப்பாவுக்கு எல்லாம் பக்காவாக கொடுத்து ஸோ இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நல்லாவே போச்சு, சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ ஒரு ஒன் மந்த்தாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ நல்லா பண்ணுறா. ஸோ இன்னொன்று என்னென்னா, நிறைய பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஸோ ஸ்டண்ட்டு வந்து இந்தியாவில் லீகல் தான், அதை ப்ராப்பராக பண்ணால். ஸோ இதை பார்த்துட்டு இந்த வீடியோ ஹிட் ஆனதுனால எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பான்சர் வந்துச்சு. ஸோ அந்த பைக்கில் நார்த் இந்தியாவில் இருக்கார்ல, ஸோ அவரே வந்து எங்களுக்கு ஒரு பைக் நான் ஸ்போர்ட்ஸ் பைக் ஸ்பான்சர் பண்ணுறேன், அதை வச்சு பாப்பா எப்படி பண்ணுறா பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. ஸோ ஓகே குட், நாங்கள் இனிஷியலாக அந்த பெருசாக எடுத்துக்கல, ஓகே பைக் கொடுத்தாங்க, ஓகே குட். எட்ஜ் ஆட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து என்னென்னா, ஸோ பாப்பா இப்போ நிறைய மூவ்ஸ் ஒரு ஒன் மந்த்தில் நல்லா பிக்கப் ஆகிட்டு நிறைய மூவ்ஸ் பண்ணுறதுனால ஸோ கிங் மோட்டார்ஸ் பஜாஜ் போரூர் அவங்க வந்து பாப்பாவுக்கு நாங்கள் ஒரு புது வண்டி நாங்கள் கொடுக்குறோம், ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள். ஏன்னா பஜாஜ் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இனிஷியலாக பஜாஜ் ஸ்டண்ட் மேனியாக்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொண்டு வந்தது. ஸோ இவங்க கிங் மோட்டார்ஸ் வந்து நாங்கள் பண்ணுறோம் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வண்டி ஸ்பான்சர் பண்ணாங்க. ஸோ இப்போதைக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, பாப்பாவும் நல்லா பிக்கப் நல்லா போயிட்டுருக்கா. ஸோ ஆஸ் அ பேரண்ட்டாக என்ன சொல்கிறேன்னா, அடுத்த ஜென்ரேஷன் கிட்ஸுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஆசைப்பட்றாங்க நம்ம தான் அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஸோ படிப்பு மட்டுமே லைஃப் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் கிட்ஸுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது. ஏன்னா வெரைட்டி ஆஃப் திங்ஸ் இருக்குது, சோஷியல் மீடியா இருக்குது. ஸோ ஒன்று மேலே ஒன்று ஆசை வரும். ஸோ அது நம்ம தான் கண்டுபிடிக்கணும்.
ஓகே, இந்த பைக்குக்கு எவ்வளோ செலவாச்சு? ஐ மீன் ஃபஸ்ட்டு பைக் வாங்குனீங்களா? ஸோ அதோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்? ஐ மீன் அப்புறம் வந்து பாப்பாவோட அந்த மேலே போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஹெல்மெட் எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ வந்துச்சு?
ஓகே, ஸோ இனிஷியலாக செட்டப் வந்து ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஸ்டண்ட்டு கிட்டு வரப்போகுது. ஸோ அதுக்கான இனிஷியலே வந்து நாங்கள் தான் இருக்கோமோ. ஸோ அதுக்கான ரோட் மேப்பே நாங்கள் தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டே வந்து ஃபோர் தௌசண்ட், ஏன்னா கம்மியாக தான் கம்மியான பட்ஜெட்லாம் வாங்கினோம். பட் உள்ள ஸ்பாஞ்சிங்லாம் மாடிஃபை பண்ணுவோம். Sponging extra layer of sponging வச்சிருக்கோம். அதேமாதிரி ஆர்மர் கார்டு வந்து கம் யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுது. ஏன்னா இங்கே லோக்கலில் இந்தியாவில் கிடைக்காது. ஸோ ப்ராப்பரான கியர்ஸ் அதுவும் குவாலிட்டியாக கிடைக்காது. ஸோ நாங்கள் யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணோம். அது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வந்துச்சு. பைக் வந்து இனிஷியலாக forty thousand. So normal engine தான். ஸோ இனிஷியல் ஸ்டார்ட்டுக்கு அது ஓகே அப்படின்னு சொல்லி எடுத்து அது டியூனிங்லாம் சேர்த்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட ஆச்சு. ஸோ ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தோன்னா எனக்கு வந்து இனிஷியலாக செவன்ட்டி டு எயிட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இதில் பெரிய மேஜர் எக்ஸ்பென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டெய்லி ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் தான். ஏன்னா சென்னைக்குள்ளே அகாடமி கிடையாது. ஸோ இங்கேருந்து நாங்கள் ஒரு நாளைக்கு hundred and twenty kilometres up and down போயிட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ இதில் முக்கியமான பார்ட் என்னோட எங்களோட தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் ட்ராவல் நிறைய பண்ணுறோம். ஸோ அதுதான் முக்கியமான எக்ஸ்பென்ஸ் எங்களுக்கு. நாங்கள் என்னதான் பைக் எல்லாமே பண்ணாலுமே ஒரு ஒரு லெவலுக்கு மேலே நாங்கள் எங்களோட பிளான்லேருந்து எல்லாமே சேஞ்சஸ் பண்ணோம். ஏன்னா எங்களோட வீக்கெண்ட் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஸோ எங்களோட டெய்லி ரொட்டீன் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஸ்போர்ட்டை வந்து என்கரேஜ் பண்ணுறது பேரண்ட் கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பரான எக்ஸாம்பிள் இருந்தால் ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்போர்ட் நல்லா வரும் ஃப்யூச்சரில்.